குடலின் முக்கிய வேலை உணவை செரிமானம் செய்து சத்துக்களை உறிஞ்சி தண்ணீர் மற்றும் கனிமங்களை எடுத்துக்கொண்டு உடலுக்கு தேவையில்லாத கழிவுகளை மலம் வழியாக வெளியேற்றுவது. அதிமதுரம் குடலின் உள்படலத்தை பாதுகாக்கும் தன்மை கொண்டது. அதிகமான அமில உற்பத்தியை கட்டுப்படுத்தி செரிமான நொதிகள் சீராக சுரக்கும் பணியை செய்கிறது. இதனால் அல்சர் போன்ற பிரச்சனைகள் குறையும். நெல்லிக்காயில் வைட்டமின் சி சத்து நிறைவாக உள்ளதால் குடலை சுத்தம் செய்கிறது. நெல்லிக்காய் குடலை இயற்கை தன்மையுடன் வாழச் செய்கிறது. ஆலோவேரா மலச்சிக்கலை குறைத்து குடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகிறது. ஆலோவேரா குடித்து வந்தால் உடல் எப்பொழுதும் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். இஞ்சியில் உள்ள வேதிப்பொருட்கள் உணவு வெகுவாக செரிக்க உதவுகிறது. மேலும் வயிறு கோளாற்றை சரி செய்கிறது. குடல் இயக்கம் சீராக இஞ்சி டீ குடிக்கலாம். மஞ்சள் இயற்கையாகவே ஒரு கிருமி நாசினி என்பதால் குடலில் ஏற்படும் தொற்று மற்றும் அழற்சியை நீக்குகிறது. மஞ்சள் மூலிகைகளில் முக்கியமான பொருளாக கருதப்படுகிறது. வில்வ இலை குடல் பிரச்சனை மற்றும் செரிமான அமைப்பை பாதுகாக்கிறது. வில்வ இலை வயிற்றுப்போக்கை குணமாக்க பயன்படுகிறது. புதினா குடல் தசைகளை தளர செய்து குடலில் ஏற்படும் வலியை குறைக்கிறது. குடலில் உள்ள கெட்ட பாக்டீரியாக்களை அழித்து குடலில் நல்ல பாக்டீரியா வளர உதவி செய்கிறது. மோர், தயிர் போன்ற பால் பொருட்களில் உள்ள புரோபயாடிக்ஸ் குடலில் நல்ல பாக்டீரியா வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. இவ்வித பாக்டீரியா குடலை நோய் தொற்று ஏற்படாமல் பாது. வாழைப்பழம், ஆப்பிள், பப்பாளி போன்ற பழங்கள் குடல் ஆரோக்கியத்திற்கு சிறந்தவை. இவற்றில் உள்ள நார்ச்சத்து குடல் இயக்கத்தை சீராக வைத்துக்கொண்டு மலச்சிக்கல் ஏற்படுவதை தடுக்கிறது. குடலை பாதுகாக்கும் கீரைகள் புரோக்கோலி, பசலைக்கீரை மற்றும் முருங்கைக்கீரை. இந்த கீரைகள் குடல் சுவர்களை வலுப்படுத்துகிறது. குடலை பாதுகாக்கும் பொதுவான வழிமுறைகள்: போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். காரமான மற்றும் எண்ணெய் உணவுகளை தவிர்க்க வேண்டும். தினமும் அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்ய வேண்டும்.
மன அழுத்தத்தையும் மன பதட்டத்தையும் குறைக்க வேண்டும். சாப்பாட்டை நன்றாக மென்று உமிழ் நீருடன் கலந்து சாப்பிட வேண்டும். காலை மற்றும் மதியம் மற்றும் இரவு உணவை நேரம் தவறாமல் ஒரே நேரத்தில் சாப்பிட வேண்டும். இது போன்ற இயற்கை மூலிகை பற்றி தொடர்ந்து பெற்றிட, மேலும் உடலில் உள்ள உறுப்புகளை பாதுகாக்கும் மூலிகைகளை தொடர்ந்து பெற்றிட எனக்கு எனது சேனலுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது மேலான நல்ல கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.